ஒவ்வொரு மந்திரம்னு சொன்னோம். மந்திரம்னா என்ன? மரணாத் திராயத்தே இதி மந்திரஹா அப்படின்னு சொல்ல. திருப்பி திருப்பி நினச்சி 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 பார்த்து ஒரு ஃபோக்கஸ்டு அட்டென்ஷனோட, கான்சன்ட்ரேஷனுங்கிறோம், இந்த கான்சன்ட்ரேஷனோட எந்த மந்திரத்தை ஜபிக்கிறோமோ அந்த ஜபத்துக்கு உரிய பலன்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறதுனால அந்த பலன்களை நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அதனால் நம்ம மந்திரத்தை ஸ்ரத்தையோடு சொல்லணும். எதுக்குமே ஒரு ஸ்ரத்தை தேவை. அப்படி ஸ்ரத்தையோடு அந்த மந்திரங்களை நம்ம உச்சரிக்கிற பொழுது நமக்கு அதனுடைய பலன்கள் சித்திக்கிறதுங்கிறது தீர்மானமாக தெரியுது. இப்போ முதல் அனுவாக்கத்தில் சொல்லக்கூடிய நாமங்கள் என்ன? இந்த ஸ்வரத்தோடு சொல்லக்கூடியவா நிறையா குருக்கள் இருக்கா, அவாகிட்ட நம்ம ஸ்வரத்தோடு நம்ம கற்றுக்கிறதுங்கிறது நல்லது. ஆனாலும் எந்த ஒரு மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் அதனுடைய பொருள் என்ன என்பது தெரிந்தால் நம்ம மனசில் தியானத்தில் இதுக்காகத்தான் நம்ம இந்த மந்திரத்தை சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம செய்கின்ற பொழுது சொல்லும் பொருளும் அறிந்து ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அது நமக்கு பலன் ரெட்டிப்பாக கொடுக்கறது, பல மடங்கு அதிகமாக கொடுக்கறது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒவ்வொரு மந்திரத்துக்கும் என்ன சொல்கிறோம்? ஒரு ரிஷி, ஒரு தேவதை, யார் இந்த மந்திரத்தை எடுத்து கொடுத்தா நமக்கு? ரிஷேகா மந்திர திரஷ்டாரகான்னு சொன்னான். மந்திரங்களை பார்க்குறவா அப்படின்னு என்னத்தம்? ஒரு தடவை காதில் அப்படி வாங்கின உடனே அவளுக்கு மனசில் அப்படியே ஸ்புரிக்கும், அவள் அப்படியே டிரான்ஸ்மிட் பண்ணுவாள், அது முன்னூத்திற்கு போச்சு. இப்படி தான் செவி வழியாக வந்த மந்திரங்கள்லாம் தான் இது. அவர்களுடைய ஆராய்ச்சி பூர்வமாக அனுபவித்த ஏற்கனவே இருக்கக்கூடிய மந்திரங்களினுடைய ஒலி அலைகளையெல்லாம் காதில் வாங்கி நமக்காக அதை வெளியிட்டிருக்கிறார்கள் ஓரலாக. அப்போது அதை நம்ம வந்து முழு நம்பிக்கையோடு, அதான் சொன்னேன், ஸ்ரத்தையோடு செய்கின்ற பொழுது அதனுடைய பலனை நம்ம அனுபவிக்க முடியும். நம்ம தான் அனுபவிக்கணும். சக்கரை திதிக்கும் என்று அவர்கள் சொன்னால் கூட அந்த சர்க்கரையை நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்து அந்த ருச்சி எப்படி இருக்குதுங்கிறது அவரவர்களுடைய அனுபவ சித்தம் அப்படி பார்க்கணும். இப்போ முதல் மந்திரம் எப்படி அப்படின்னா, நமஸ்தே ருத்ரமன்யவ உதோத இஷவே நமஹ, நமஸ்தே ஸ்தூ தன்வனே பாகுப்யாம் உததே நமஹ அப்படின்னு முதல் மந்திரம். இதில் என்ன பண்ணார், இந்த ருத்ரத்தில் மொத்தம் 11 அணுவாக்கங்கள்னு சொன்னோம். அதுலேயும் முதல் அணுவாக்கத்தில் கோபமான ருத்ரனுக்கு சமாதானம் சொல்கிறோம், சமாதானப்படுத்துகிறோம். அப்போது 2லேருந்து 9 என்னங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே.
ருத்ரனுக்கு ரெண்டு ரூபம் உண்டு. என்ன கோரமான ஒரு ரூபம், சாந்தமான ஒரு உருவம். பயங்கர கோரம்னா என்னது? பயங்கரம். பார்த்தாலே சிவன்னா அப்படியே நடுங்கிற அளவுக்கு இருக்கும். இன்னொன்று சாந்தமான சிவம் அப்படின்னாலும் மங்கள ஸ்வரூபி, அப்போது சாந்தமான ரூபமும் உண்டு. இப்போது அவருடைய கோபத்தை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, ஆயுதம் முதலீட்டு எல்லாம் வச்சுருக்கார் அவர். அந்த ஆயுதங்கள்லாம், அந்த ஆயுதங்களுக்கு நமஸ்காரத்தை பண்ணினாலே தானாக அந்த ஆயுதம் வேலை செய்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அது மாதிரி அதுக்கு நமஸ்காரத்தை முதல்ல சொல்கிறோம். சரி, அவர் தான் எந்த விதமான குற்றமற்றவர், எல்லா நல்ல குணங்களும் உடையவர், சகல குணங்களும் உடையவர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பரமேஸ்வரனுக்கு ஒருத்தர்ட்ட எப்படி கோபம் வரும் அப்படின்னா, ஒரு பரபிரம்மம் ஒன்று உருவாக்கி உலகத்தை சிருஷ்டி பண்ணி, நான் தான் சொன்னேன் இயற்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கார்கள். அந்த இயற்கையிலிருந்து மாறுபடுகின்ற பொழுது நிச்சயமாக அதான் அந்த இயற்கையிலிருந்து மாறுபடுகிறோம் என்பதை எப்படி தீர்மானிக்கிறது? ஸ்ருதி smriti. வேதத்தில் சொல்லப்பட்ட நல்ல கருத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு அதுக்கு விபரீதமான காரியத்தை செய்கிறது. ஸ்மிருதிகளில் என்ன சொல்லியிருக்காளோ அது எதுக்கு அப்படின்னு கேள்வியை கேட்டுவிட்டு ரொம்ப பெருசாக விஞ்ஞானபூர்வமாக நான் சிந்திக்கிறேன், தார்க்கிக ரீதியாக சிந்திக்கிறேன் என்றெல்லாம் பேசிவிட்டு அதுக்கு விபரீதமான காரியத்தை பண்ணுறது. இது செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது செய்வேன், தர்மத்தோட சத்தியம் வதா தர்மம் சரா அப்படின்னு சொல்கிறான். சத்தியத்தை பேசு, தர்மத்தை செய்யி அப்படின்னாக்கா தர்மம்னா நல்ல செயல்களை செய்யி, அது செய்ய மாட்டேன், அது செஞ்சதுனால என்ன முந்திரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்நிறையான ஒரு போக்கு இருக்க, அதுதான் இயற்கைக்கு மாறுபட்ட செயல். உலகத்தில் பிறந்தது எல்லாமே பிறருக்காக உதவி செய்ய வேண்டும்ங்கிறது தான் இயற்கை. மரம் செடி கொடிகள்லேருந்து எல்லாமே பிறருக்கு உதவுகிறது. மேகங்கள் பிறருக்கு உதவுகிறது. மேகம் தனக்காக மழை பெய்யல, பிறருக்காக செய்கிறது. அப்படி தன்னலம் கருதா பிறர் நலம் நோக்கும் ஒரு விஷயம்தான் இயற்கை. இயற்கை அப்படி அதுக்காகத்தான் படைச்சிருக்கு நம்மளை. ஒவ்வொருத்தரையும் படைச்சிருக்கு, ஒவ்வொரு ஜந்துவையும் படைச்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை மீறி நாம் செயல்படுகின்ற பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ஒரு தண்டனை கொடுத்தாகணும். இப்படி பண்ணுறியா, ரியலைஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்தா அப்படின்னு அது சிக்ஷிக்கிறதுன்னு பேர். அதுவும் கொடுக்கலன்னா நமக்கு ஒன்றும் புரியவும் புரியாது, நம்ம திருந்தவும் மாட்டோம். அதனால் சிவனுக்கு கோபமும் வரும். சிவனோட சொத்தெல்லாம் கவர்ந்துன்னு போய் எல்லாம் பண்ணால் அதான் சிவன் சொத்து கொலநாசம்லாம் சொல்லுவோம். சிவனுக்கு கோபம் வந்துன்னா அவ்வளோ அங்கே அழிச்சே விடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போது நம்மளை எதுக்கு அப்போ அந்த கோபத்தினால கோபத்தை அவர் வச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இயற்கையிலேருந்து மாறுபடுறது மாத்திரம் இல்லை, நம்மளை நல்ல வழியில் நடத்துவதற்காக, நல்ல வழியில் நடத்தி ஒரு சன்மார்க்கம் சொல்கிறோமே, அதில் ஈடுபாடு கொண்டு நம்ம அப்போ தான் வாழ்வோம் அப்படிங்கிறது இதுக்காகத்தான் அந்த கோபத்தை நம்ம வந்து ஒரு உருவகப்படுத்தி அந்த கோபத்திற்கும் சிவனுடைய கோபத்திற்கும் அந்த ஆயுதங்களுக்கும் நாம் ஒரு வணக்கத்தை சொல்லுகிறோம், நமகா நமகா என்று சொல்லி. அதனால் சிவன் வந்து கோவிச்சுக்கிறாரே, எல்லா நல்ல குணங்களும் உடையவராச்சே, அப்படி இருக்கும்போது ஏன் நம்மகிட்ட கோவித்துக் கொள்கிறார் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது ஒரு குற்றமாக சொல்ல முடியாது சிவன்கிட்ட. இப்போது சம்ஸ்கிருதத்தில் ஒரு ருத்ர சப்தத்துக்கு சொல்கிறார், ருதம் திராவயதி இதி ருத்ரஹா அப்படின்னு. என்ன பொருள் அதுக்கு அப்படின்னா, துக்கம் அப்படி இல்லைன்னா துக்கத்துக்கு காரணமான பாபம். ஒரு துக்கம் ஒருத்தருக்கு வருது அப்படின்னா காரணம் என்ன? அதுக்கு ஏதோ ஒரு பாபம் பின்னாடி பேக்ரவுண்ட் இருக்குது, அதுக்கான ஒரு காரணம் இருக்குது. காஸ் அண்ட் எஃபெக்ட் தான் உலகமே. இந்த துக்கத்தை, அதாவது பாபத்தை விரட்டி அடிக்கிறதுனால அவருக்கு ருத்ரன்னு பேர் அப்படின்னு. ருதம் ராபயதி இது ருத்ரஹா. இங்கே பாப நிமித்தமாக உண்டாகும் கோபத்தை விலக்கி சாந்தமாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்கு தான் ருத்ர அப்படிங்கிற சொல்ல சொல்லி நம்ம வந்து அவரை அழைக்கிறோம். ருத்ர அப்படின்னு சொன்னோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சாந்தமாக இருக்கணும், அந்த சாந்த ஸ்வரூபம் வேணும். ஏன்னு கேட்டால் எல்லாருடைய கஷ்டங்களையும் போக்குறவர், துக்கங்களை போக்குறவருங்கிறதுனால. அதே மாதிரி எல்லா துக்கங்களுக்கும் காரணம் எது தெரியுமா அப்படின்னா பாபம்னு சொன்னோம். அந்த பாபத்தை புரியறதுக்கு காரணமாக இருக்கிறது எது அப்படின்னா, அதோட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னா கோபம். கோபம்தான் மூல காரணம். அதனால் இந்த கோபத்துக்கு முதல்ல நமஸ்காரத்தை சொல்லு. கோபம் பண்ணாத, கோபப்படாத அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்கிறா, உபதேசமாக சொல்கிறா. இங்கே என்ன பண்ணால் அந்த கோபம்னு ஒன்று இருக்குது, எல்லார்கிட்டையும் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஒரு நமஸ்காரத்தை போடு முதல்ல அப்படின்ட்டு அதை விலக்கி இருக்கணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். பரமேஸ்வரன் கோபம் வந்துட்டுனா என்ன ஆகும்? எதனால் அடிப்பார்னா அவருடைய அம்பு வந்து முன்னாடி வந்து நிற்கும். பிறகு அந்த அம்பை வச்சுட்டு என்ன பண்ணுவார்? அந்த வில்லு, அவர் வச்சுட்டு இருக்கிற வில்லை பார்ப்பார். அந்த வில்லில் வச்சு தான் அம்பு அடிக்க முடியும். அந்த வில்லு வச்சுட்டு இருப்பார்.
அந்த ரெண்டையும் எடுக்க எது இருக்கும்னா, அது எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு கை, அப்படி ரெண்டு கை இருக்குது. அந்த ரெண்டு கையையும் முயற்சிக்கும். எதுக்கு அப்படின்னா அந்த அம்பு எடுத்து அடிக்கிறதுக்கு. அதனால் அதே வரிசையில் அந்த நமகா நமகா சொல்லிட்டு வரா ருத்ரத்தில். கோபம், இந்த பாணம், அதாவது வில்லு, கைகள், இவைகளுக்கெல்லாம் நமஸ்காரம் நமஸ்காரம்னு சொல்லிட்டு வரா. பரமேஸ்வரனுடைய பாணம் அதை போய் நம்ம வணங்குறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. வணங்கணும். ஒரு தேவதை, தேவதை மாதிரி அந்த அஸ்திரங்கள் வணங்கணும், அஸ்திரங்களை வணங்கணும். இது வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் உண்டு. எப்படின்னா சுதர்சனர் அப்படிங்கிற அந்த சுதர்சன சக்கரங்கிறது ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை நம்ம வணங்குறோம். ஏன்னா அந்த ஆயுதமானது நல்லதையும் செய்யும், தீயதையும் செய்யும். தீமை செய்கின்றவனை அழிக்கும், நல்லது செய்கின்றவர்களை காப்பாற்றும். அதனால் அந்த பானங்களை நம்ம வேண்டிக்கிறோம். அது பொருத்தமானது தான்.